அம்மாடி, அந்த காசு நூறுரூவா எடுத்துருவோமா? நீ உள்ள போ.
வர வர நம்ம சின்ன பையலெல்லாம் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்கய்யா.
எப்படியா கேட்பாங்க? அதான் காலம் மாறி போச்சுல்ல. இவனடா முடியாத காலத்துல வாட்டுகளோட வந்துகிட்டு இருக்கேன்.
எப்பா என்னப்பா வாட்டர் கேனோட எங்கே கிளம்பிட்ட?
அட பெட்ரோல் வாங்கலான்னு கிளம்பிட்டேயா.
ஏண்டா முடியாத காலத்துல பெட்ரோல் வாங்க கிளம்பிட்டியே, வண்டிக்காரன் தான் அடிச்சு போடணும், என்னடா பண்றது?
ஏன் உன் வாங்கில விட்டு வாங்க சொல்ல வேண்டியதுனடா?
அவங்களாம் எங்கேயா நம்ம சொல் பேச்சு கேட்குறாங்க.
சரி சரி, யாராவது பயலுக்கு போனாங்கன்னா வாங்க சொல்லிக்கிறோம், வந்து உட்காரு. இந்த தான் காலேஜ் விட்டு பயலுக்கு வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட காசு கொடுத்தா பெட்ரோல் அடிக்கணும்.
எப்பா இங்கே செத்த வந்துட்டு போங்கப்பா.
என்னங்க, எதுக்குங்க கூப்பிட்டீங்க?
எப்பா இவரால நடக்க முடியாது, நூறுரூவாய்க்கு போயிட்டு பெட்ரோல் வாங்கி கொடுத்துட்டு போங்கப்பா.
உங்களை மாதிரி நாங்கள் என்ன சும்மா உக்காந்துருக்கோம்? நாங்கள் காலேஜ் போய் படிச்சுட்டு வரோம். எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் போகிறோம்.
எப்பாப்பா நில்லுங்கப்பா.
என்னப்பா இப்படி கோச்சுக்கிறீங்க? வாங்கி கொடுத்துட்டு போங்கப்பா.
சரி கொடுங்க. சார் நோட்டை போடுறோம்.
ஏய், கேன் அடிச்சிட்டு போங்கப்பா, பெட்ரோல் வாங்க.
யோ, நீங்களாம் எந்த காலத்துலையா இருக்கீங்க? இங்கே கொடுக்குற நூறுரூவாய்க்கு இதில் தான் பெட்ரோல் வாங்க முடியும்.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாதா?
அட குடுறா, நானே இப்போ வாங்கிக்கிறேன்.
இன்னும் நம்ம என்னென்ன கொடுமை எல்லாம் பார்க்க போறோம்னே தெரியலையா.
ஆமாயா, காலம்தான் மாறிக்கிட்டே போகுது.
சரி விடுங்கப்பா, நம்ம இருக்க போகிறது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ, ஏதோ நம்ம காலத்தை ஓட்டிக்கிட்டு போயிடுவோம். சரி வாங்க போவோம்.